வாழ்க வளமுடன். இப்ப பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா பேக் பெயின், அதாவது முதுகுவலிங்க. இது மெயினா ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அடிபட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாம பஸ்லயோ வண்டியில போகும்போது கீழே தவறி விழுந்திருப்பீங்க. அப்போதைக்கு மருந்து மாத்திரை இல்லைன்னா இன்ஜெக்ஷன் போட்டிருப்பீங்க. ஒரு 4-5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வலி வருங்க. அது மட்டும் இல்லாம அதிகமா வெயிட் லோடு தூக்கி இருந்தாலோ அதிக நேரம் வண்டியில டிராவல் பண்ணியிருந்தாலோ இந்த முதுகு வலி வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி முதுகு வலி, L4 L5 disc problem, sciatica problem, இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான மூலிகை மருந்து பிளஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. ஒரு டைம் நேரம் வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்கள் பேருங்க?
என் பேர் தினேஷ் சார்.
எங்கேருந்து வரீங்க?
நான் சார் பெங்களூர்லேருந்து வரேன்.
ஓகேங்க. என்ன ப்ராப்ளத்தாக வந்தீங்க?
எனக்கு problem L4 L5 S1 slip disc problem இருந்துச்சு சார்.
சரிங்க.
கிளியர் ஆயிடுச்சு.
சரிங்க.
கூட எக்ஸசைஸ் அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார்.
சரிங்க.
சாட்டிஸ்ஃபேக்ஷனு. நான் 4-5 பேருக்கு நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து தான் அவங்க ரெடி ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க.
ரொம்ப சூப்பர், நல்லா இருக்கு. நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெட்டர் இருந்துச்சா இன்னொரு வாட்டி நிறைய பேருக்கு சொல்லுங்கள். வாங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றிங்க.
Thank you.
இப்போ பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக், அதாவது பக்கவாதுங்க. இது மெயினா ஒரு ரீசன் பாத்தீங்கன்னா மூளைக்கு போற ரத்த ஓட்டத்துல பிரச்சனை வரனால மெயினா வருதுங்க. அதாவது பிளட் கிளாட்னாலயோ ரத்த கசினால மெயினா வருதுங்க. 100க்கு 90% பாத்தீங்கன்னா பிளட் கிளாட்னாலதான் மெயினா வருதுங்க. இதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கமா கை கால் வராம போயிருங்க. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா வாய் கோணையா போயிருங்க, சரியா பேச முடியாது அவங்களால. சரிங்களா? இது யார் யாருக்கு மெயினா வரும்னு பாத்தீங்கன்னா அதிகம் கோபப்படுறவங்களுக்கு, அதிகம் டென்ஷன் ஆகிறவங்களுக்கு, இல்லைன்னா தண்ணி பீடி சிகரெட் இதுக்கு அடிக்ட் ஆகிறவங்களுக்கு மெயினா வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க, ப்ளஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. நீங்க நேரம் ஒரு டைம் பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
உங்கள் பேருங்க?
கணேசன்.
எங்கேருந்து வரீங்க?
ஆவரம்பாளையம் ராமகிருஷ்ண ஹாஸ்பிட்டல்லேருந்து வரேன்.
என்ன ப்ராப்ளங்க?
ஸ்ட்ரோக்கு இந்த ப்ராப்ளம் வந்துச்சு. இப்போ ஒரு மாதம் வந்துட்டுருக்கேன்.
ஓகே.
கொஞ்சம் நல்லா கிளியர் ஆகிட்டு கையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்குது.
சரி சரிங்க. இப்போ பரவாயில்லைங்களா?
இப்போ பரவாயில்லைங்க.
காலெல்லாம்?
காலைல பரவாயில்ல கொஞ்சம்.
சரி சரி. எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க?
ராமகிருஷ்ண ஹாஸ்பிட்டல்லேருந்து, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து. சரி, ஓகே.
இப்போ பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம், அதாவது சைனசிட்டிஸ்ங்க. இந்த சைனஸ் அலர்ஜி யாருக்கு மெயினா வருதுன்னா அதிக தூசினால அலர்ஜி பாம்பவங்களுக்கு, அதிக புகைனால அலர்ஜி பாம்பவங்களுக்கு, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நாய் பூனை இந்த முடினால அலர்ஜி பாம்பவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. இதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது 10-20 மணி தொடர்ந்து வருங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மூக்குல பாத்தீங்கன்னா நீர் வடிஞ்சிட்டே இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா தலை வந்து நீர் கோத்த மாதிரியே இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்குங்க. நைட் தூங்கும் போது மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்குங்க. ஜீன் வழியா வர கூட வாய்ப்பு இருக்குங்க. அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருந்தா கூட அவங்க பசங்களுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. நீங்க நேரா வந்து ஒரு டைம் பாருங்க, நல்ல ரிசல்ட். இப்போ பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா சரவாங்கி, அதாவது முடக்கவாதுங்க. இது ஆரம்ப கட்டத்துல பார்த்தீங்கன்னா கைவிரல் ஜாயிண்ட் ஃபுல்லா வலி ஆரம்பிக்கு. நாட்கள் ஆக பார்த்தீங்கன்னா உடம்புல எங்கெங்க ஜாயிண்ட் இருக்கு அங்க ஃபுல்லா வலி ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம உட்காந்து எந்திருக்க முடியாது, குமிஞ்சு ஒரு வேலையை கூட செய்ய முடியாதுங்க. ஒரு டம்ளர் கூட எடுத்து கூட வைக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆயிங்க. சரிங்களா? இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜில்னஸ் அதிகமாக இருக்கும்போது, அதாவது பார்த்தீங்கன்னா குளிர் காலத்துலயோ மழை காலத்துல பார்த்தீங்கன்னா வலி அதிகமாகும். சரிங்களா? இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. நீங்க ஒரு டைம் நேரம் வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.
இப்போ பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மாதவிடா ப்ராப்ளம். இது மெயினாக வரக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் மெத்தடு, உடம்பு வெயிட் அதிகமாக போட்டாலும் கம்மியானாலும் சரியான உடற்பயிற்சினாலும் வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் தைராய்டு இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வருங்க. சரிங்களா? இதெல்லாம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கு, வெயிட் அதிகமாக போட்டுருவாங்க. ரத்தப்போக்கு பார்த்தீங்கன்னா 7லேருந்து 10 நாளுக்கு மேலே ஆகலாம். சில பேருக்கு ரத்தப்போக்கு இல்லாமல் கூட போகலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து பெண் மருத்துவ கொண்டு சிகிச்சை பண்ணிட்டு வராங்க. சரிங்களா? நீங்க நேரா வந்து ஒரு டைம் பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக், அதாவது சர்க்கரை வியாதிங்க. இது மெயினா ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து இன்சுலின் அளவு வந்து கம்மியாகிறதுனால மெயினா வருங்க. அதாவது இன்சுலின் சுரப்பு வந்து கம்மியா சுரக்கிறதுனால மெயினா வருங்க. இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து திடீர்னு இளைக்க ஆரம்பிக்கு, உடம்பு சோர்வாயிரு, கை கால் எரிச்சல், கழுத்து வலி, தோள்பட்டு வலி, இதெல்லாம் பிரச்சனை வருங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு அருமையான மூலிகை மருந்து பிளஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. நம்ம கிட்ட நீங்க ரெகுலரா ட்ரீட்மெண்ட் மூலிகை மருந்து எடுக்கும்போது இன்சுலின் சுரப்பு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இதனால என்ன பார்த்தீங்கன்னா பழையபடி உடம்பு வந்துரு, சர்க்கரை வியாதி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துருங்க. சரிங்களா? நேரா வந்து ஒரு டைம் பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.
பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டிங்க, அதாவது ஓவர் வெயிட். அதாவது இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஃபுட் மெத்தட் இல்லாமல், வாக்கிங் பண்ணாமல், எக்ஸசைஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட் போடுறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு 40 வயசுல இதனால பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, டயபெட்டிக், அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறது, இந்த மாதிரி பிரச்சனை வருங்க. சரிங்களா? இவங்க வந்து அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா 2 இட்லி சாப்பிடுவாங்க, வாக்கிங் போவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஆனால் உடம்பு குறையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலேஜ் படிச்சிருந்தாலோ இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு இருந்தாலோ இந்த மூலிகை பொடியை யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இந்த மூலிகை பொடி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி காலையில் நைட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மாசத்துல 3 to 4 kilo குறைங்க. இது தொடர்ந்து எடுத்தீங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகுங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு டைம் வந்து நேராக வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. சரிங்களா?
பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா தைராய்டுங்க. சரிங்களா? இப்போ தைராய்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பொதுவாக காமனாக எல்லாத்துக்குமே நார்மலாக வர ஆரம்பிச்சிச்சுங்க. சரிங்களா? இது தைராய்டு மெயினாக வர ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபுட் மெத்தடு, அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன்கள் குறைபாடு காரணமாக மெயினாக வருதுங்க. இந்த தைராய்டு பார்த்தீங்கன்னா 2 வகையாக பிரிக்கலாங்க. ஒன்று ஹைப்போ தைராய்டிசம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்டிசம். அதை பற்றி நம்ம இந்த வழியால் பார்க்கலாங்க.
முதல்ல பார்த்தீங்கன்னா ஹைப்போ தைராய்டிசம். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வெயிட் போட ஆரம்பிச்சிருவாங்க, சோம்பேறித்தனமா இருப்பாங்க.
தூக்கம் அதிகமாக வரும், குளிர் தாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கை கால் மூஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வீங்கிக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் லேடிஸ் பார்த்தீங்கன்னா டேட் தள்ளி போகுது, முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிக்குங்க. சரிங்களா? அதாவது தைராய்டு அதிகமாக சுரந்தாலும் பிரச்சனை, கம்மியாக சுரந்தாலும் பிரச்சனைங்க. இது பார்த்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்ட்ஸுங்க. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆயிரு, வெயில் தாங்க மாட்டாங்க, ஞாபக சக்தி இருக்காது, அதிகமாக டென்ஷன் ஆவாங்க, எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் உடம்பு ஏறாதுங்க. இந்த மாதிரி தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. நீங்க நேரம் வந்து ஒரு டைம் வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.
பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவுங்க. சரிங்களா? இது மெயினா ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு தூங்காம இருக்கிறது, அதிகமாக டென்ஷன் ஆகனாலேயோ, அதிகம் டிப்ரெஷன் இருந்தாலோ, பாடி ஹீட் அதாவது பித்தம் அதிகமாக இருந்தாலோ இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அணுக்கள் எண்ணிக்கை ஸ்பெர்ம் கவுண்டிங் கம்மியா இருந்தாலோ, விரப்பத்தன்மை கம்மியா இருந்தாலோ, நம்ம மூலிகை மருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வெளியே வந்துடுவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதனால பயந்துட்டு நீ கல்யாணம் தள்ளி போற மாதிரி இருந்தா கூட நம்ம மூலிகை மருந்து நீங்க ரெகுலர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கே உங்க மேல நம்பிக்கை வந்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. நேரா வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், வெரிகோஸ் வெயின் அல்சருங்க. சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா 5 வகையான ஸ்டேஜஸ் இருக்குங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா ஸ்பைடர் வெயின் மாதிரி, அதாவது பாத்தீங்கன்னா சிலந்தி மாதிரி நரம்புலாம் லைனா பச்சை கலர் அல்லது சிகப்பு கலர் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. சரிங்களா? இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது கால் ரெண்டு வலிக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கும்போது அதிக நேரம் நிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் காலையில அல்லது ஈவினிங் டைம்ல ஒரு செப்பல் இல்லாம கிரவுண்ட்ல இல்லைன்னா மண் ரோட்ல பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் வாக்கிங் போங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நம்ம கியூர் பண்ணிக்கலாங்க. வீட்டில இருந்தே நீங்க ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நரம்பு பாத்தீங்கன்னா பொடப்பொடப்பா கட்டி கட்டியே தெரிய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கின் பாத்தீங்கன்னா அரிக்க ஆரம்பிக்கு. ரொம்ப நேரம் நிற்கும் போது இல்லைன்னா லாங் டிராவல் பண்ண போத்தீங்கன்னா கால் ரெண்டு வீங்கிங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும்போது நமக்கு நேரம் வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தேர்ட் ஸ்டேஜுங்க. இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நரம்பு பொடைப்பொடைப்பா லாங் வேனா தெரிய ஆரம்பிக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்கின் வந்து அரிக்க ஆரம்பிக்கு, ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகும். இந்த தேர்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஸ்கின் பாத்தீங்கன்னா ப்ரௌன் கலர் இல்லைன்னா பிளாக் கலர்ல சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இது தேர்ட் ஸ்டேஜுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஸ்டேஜுங்க. இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஸ்கின் கலர் பாத்தீங்கன்னா பிளாக் ஆயிரு, அதாவது கட்ட கரைன்னு ஆயிருங்க. அது மட்டும் இல்லாம கொப்பளமா பாமாய் நீர் வடி ஆரம்பிக்குங்க. சில பேர் புண்ணாறு ஆறு, புண்ணு வந்து ஆறு, 2-3 டைம் புண்ணு வந்து ஆறிடுங்க. இது ஃபோர்த் ஸ்டேஜ். ஃபிஃப்த் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா புண்ணு வந்து ஆறாம அந்த புண்ணு சின்னது வந்து பெருசாயிட்டே போயிட்டே இருக்குங்க. இது வந்து வெரிகோஸ் வெயின் அல்சருங்க. சரிங்களா? வெரிகோஸ் வெயின் மெயினா வர ரீசன் பாத்தீங்கன்னா அதிக நேரம் ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தாலோ இல்லைன்னா அதிக நேரம் ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வெரிகோஸ் வெயினுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தாத்தா பாட்டி அப்பா அம்மா ஜீன் வழியா வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நீங்க நேரா வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. வாழ்க வளமுடன்.